ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Thala Ajith sir ரேசிங்கில் இருக்கப்ப ஒரு கொடுத்த ஒரு இன்டர்வியூல என்னோட ஃபேன்ஸ் இப்போ மோட்டார் ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் சீரியஸ்லேருந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன் இந்தியன் சினிமாவை, அதனாலேயே நான் லோகோவை என் காரில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி கொடுத்த இன்டர்வியூல என் ஃபேன்ஸ் தான் என்னோட அன்கண்டிஷனல் லவ், என் சுயநலத்துக்காகவும் என் சுய லாபத்துக்காகவும் என்னோட ரசிகர்களை நான் எப்பொழுதும் பயன்படுத்த மாட்டேன். அவங்க அவங்க லைஃப்பை பார்க்கணும், அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், அவங்க உழைப்பை பார்க்கணும், அவங்க ஒர்க்கை நல்லா ஹார்ட் ஒர்க்காக பண்ணணும், அவங்களும் லைஃப்ல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு. அண்ட் இந்த இன்டர்வியூல கூட இப்படி ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காரு. அண்ட் சீக்கிரமே நம்ம ஃபேன்ஸ் ஆல்சோ நிறைய கார் ரேஸ் பார்க்கணும் அண்ட் கார் ரேஸ்ல கலந்துக்கணும், இந்த மாதிரி நிறைய மொமெண்ட் நடக்கணும் அப்படின்றது நம்ம Thala Ajith சாரோட ஆசையா இருக்கு. அண்ட் இப்ப ரீசெண்டா கரூர்ல நடந்த விஜய் அவர்களோட மாநாட்டில் 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவத்துக்கும் இப்ப நம்ம Thala Ajith sir கொடுத்த இன்டர்வியூக்கும் சேர்த்து சிங்க் பண்ணி சோசியல் மீடியால செம்ம நியூஸா போயிட்டு இருக்கு. நம்ம Thala Ajith sir இந்த மாதிரி கூட்ட நெரிசல் வரக்கூடாது, ரசிகர்களுக்குள்ள எந்த விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. அண்டு உங்களுக்கு பிடிச்சா படத்தை பாருங்க, படம் முடிச்சுட்டு வெளியே போகும்போது படத்தை அங்கேயே விட்டுட்டு போங்க, வீட்டுக்கு போய் நீங்க உங்க ஃபேமிலியை பார்க்கணும், உங்க ஃபேமிலியை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் இப்போ கொடுத்த இன்டர்வியூல கூட அதுதான் சொல்லியிருந்தாரு. அண்ட் இப்போ நடந்த இந்த உயிரிழப்புக்கும் நம்ம Thala Ajith sir கொடுத்த இன்டர்வியூக்கும் அப்பயே நம்ம Thala Ajith sir கணிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thala Ajith sir கொடுத்த இந்த இன்டர்வியூ பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.